मेरे साथ बोलिए भारत माता की मंच पर उपस्थित तमिलनाडु भारतीय जनता पार्टी के अध्यक्ष नयनार नागेंद्र जी हमारे यशस्वी पूर्व अध्यक्ष श्री के अन्नामलाई जी श्री ए मुथु पलेवेरम जिला अध्यक्ष डॉक्टर पी सुधाकर रेड्डी प्रभारी तमिलनाडु अरविंद मेनन राष्ट्रीय सचिव श्री पोन राधाकृष्णन पूर्व सांसद श्री एम आर गांधी आगे आओ आगे आओ गांधी जोर से ताली बजाओ गांधी जी के लिए देखमा के श्री एम आर गांधी विधायक डॉक्टर तमिल साई जी श्रीमती वानती श्रीनिवासन श्री आर शरद कुमार जी और आज इस विशाल कार्यकर्ता सम्मेलन में தமிழ்நாடு சீட்ட மேத்த பாரதிய ஜனதா பார்ட்டி மாலிகோ பிரணாம தலைவர்களையும் வணங்கி வரவேற்று இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக நான்கு பெருங்கோட்டங்களில் இருந்தும் மிக திரளாக வந்திருக்க भारतीय जनता कक्षियों बूथ सुंदरगल आने वाली हम वानगी वरवेत्र मगल सबसे पहले मैं तमिलनाडु की धरती पर महान तमिल भाषा में बात नहीं कर पा रहा हूं इसलिए आप सभी की क्षमा मांगता हूं इंद्र मेरे पुण्य भूमि आने तमिल के तले तमिल मक्कला की उंगलियों डटतील தமிழ் மொழியில் பேசவில்லை என்ற வருத்தம் எனக்கு இருக்கிறது அதற்காக உங்களிடத்தில் முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் பூமி வீர்த்தா சன்ஸ்கிருதி அனுகிரகி பூமி கோபி மே பிரணாம் கருத்தும் இந்த மண் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்தது வீரம் மிக்கது பண்பாடு மிக்கது கலாச்சாரம் மிக்கது முதலில் தமிழக மண்ணை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன் हमारे नागालैंड के दिवंगत राज्यपाल तमिलनाडु के ही धरतीपुत्र श्री ला गणेशन जी कुछ दिन पहले दिवंगत हो गए मैं आज ला गणेशन जी ने पूरा जीवन जो भारतीय जनता पार्टी का काम किया उनकी आत्मा की शांति के लिए प्रभु को प्रार्थना करता हूं தமிழக மண்ணை சேர்ந்த ஒரு மாமனிதர் நாகாலாந்தின் ஆளுநராக இரு பதவியில் இருக்கும் போது திடீரென்று இறைவனடி சேர்ந்து விட்டார் தன் வாழ்க்கையே பாரதிய ஜனதா கட்சிக்காக தியாகம் செய்த அந்த மா மனிதரின் ஆன்மா அமைதி பெற வேண்டும் என்று அவருக்கு நினைவஞ்சலி செலுத்தி நான் இங்கே என் உரையை தொடங்குகிறேன் சப்சே பே தேஷ்க பிரதான் மந்திரி நரேந்திர மோடிஜி और पार्टी श्रीमान नड्डा जी को धन्यवाद பார்ட்டி प्रत्याशी बनाया है பண்ண முதல்ல பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுக்கும் தேசிய தலைவர் திரு நட்டா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏனென்றால் இந்த மண்ணை சேர்ந்த தமிழரான सीपी कृष्णन अवर नाटिन मिग उ जनाधिपति मुनार मैं तमिलनाडु की जनता को भी ये बताने आया हूं कि अब राज्यसभा में उपराष्ट्रपति पद पर आसीन होने के बाद सभापति के रूप में तमिलनाडु का बेटा श्री सीपी पी राधाकृष्णन विराजमान होने वाले हैं ராஜ்யசபை தொடங்கும் போது துணை குடியரசுத் தலைவர் தான் அந்த சபாநாயகராக ராஜ்யசபையிலே இந்த தமிழ் மண்ணை சேர்ந்த திருமகனான சிபிஆர் அவர் தான் வீட்டிற்கு போகிறார் என்ற மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் மித்ரோபி என் அப்துல் கலாம் ஜி கோ பாரத் ராஷ்டிரபதி பனாக்க

எந்த கால கட்டத்திலும் தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தமிழ் மொழியையும் தமிழளுடைய முக்கியத்துவத்தையும் உணர்ந்தவராக தான் இருந்து இருக்கிறார் अभी अभी मोदी जी ने महाराज राजेंद्र चोल ने वर्षों पहले गंगईकोंडा चोलापुरम मंदिर का निर्माण शुभारंभ किया था इसके उपलक्ष में கா அபிஷேகர் கங்கா காணி ஜெசி ஆய் மோதிஜிஜி மந்திர காண்டனா தமிழ் மண் மொழி மக்கள் பண்பாடு இதையெல்லாம் பாதுகாத்து வரும் நம் பாரத பிரதமர் மோடி அவர்கள் இப்பதான் சமீபத்தில் தஞ்சையில மிக பிரபலமான நம்முடைய சோழ மன்னர் ராஜேந்திர சோழன் அவர்களின் நினைவை கொண்டாடும் வகையிலே கங்கை கொண்ட சோழபுரத்தில் அவருடைய திருவுருவச் சிலை நிறுவி அவருடைய நினைவை போற்றி மாபெரும் விழா எடுத்தார் அது மட்டுமல்ல எப்படி கங்கை கொண்டு அங்கே கங்கையை கொண்டாரோ கங்கையின் புத்திரரான நமது மோடி அவர்களும் கங்கை நீரை கொண்டு வந்து இங்கு அபிஷேகம் செய்து வரலாற்றை இன்னொரு முறை நிகழ்த்தி காட்டியிருக்கிறார் சௌராஷ்ட் தமிழ் சங்கமம் காசி தமிழ் சங்கமம் பவித்ர கேரா நரேந்திர மோடி ஜி கியாக காசி தமிழ் சங்கமம் என்ற மிகப்பெரிய நிகழ்வு ஆண்டாண்டு நடைபெறுகிறது இது மட்டுமல்ல சௌராஷ்டிரத்துக்கும் தமிழகத்துக்கும் இருக்கும் உறவை போற்றும் வகையிலே சௌராஷ்டிரா தமிழ் சங்கமும் நடைபெற்றது நம்முடைய மிகப்பெரிய தெய்வீக கவியான திருவள்ளுவரின் திருக்குறளை பதிமூன்றுக்கும் மேற்பட்ட மொழிகளிலே இப்போது மொழி மாற்றம் செய்து மோடி அவர்கள் தமிழுக்கு அணி சேர்த்திருக்கிறார் மித்ரோ அபி அபி பஹல் பாகிஸ்தானி நாகரிகோ கி ஆத்தவாத நாதா கே ஆத்தவாதி அக்கா கோ மோடிஜி ஆசன் சிந்தூர் பாகிஸ்தான் சமாத்தில் அப்பாவி பொதுமக்களை எல்லாம் மதத்தின் பெயரால் கொலை செய்த மிக பெரிய துக்கரமான ஒரு நிகழ்வு பகல் காமில் நடைபெற்றது அப்போது நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள் இந்த தீவிரவாத தாக்குதலை வேரோடு அளிப்போம் என்று சபதம் பூண்டு பாகிஸ்தானில் இருந்து செயல்பட்ட ஒவ்வொரு தீவிரவாதியின் வீட்டில் புகுந்தும் தாக்கி அவர்களை அழித்து ஆபரேஷன் மூலம் சாதனை படைத்திருக்கிறார் மித்ரோ ஆபரேஷன் को समाप्त किया और ऑपरेशन महादेव ने தீனோ ஆத்தவாதியோ சமாப்தோ காலேஷன் சிந்து தீவிரவாதத்தின் முதுகெலையே முறித்து காட்டினார் நமது மோடி அவர்கள் ஆபரேஷன் மகாதேவ் நடவடிக்கையின் மூலம் எந்த நபர்கள் அந்த தாக்குதலில் ஈடுபட்டார்களோ அவர்களை கண்டறிந்து அவர்கள் அழிக்கப்பட்டார்கள் திருவள்ளுவர் सदियों पहले तिरुकुल्ल में शेर की व्याख्या की थी राजा की व्याख्या की थी वही राजा होता है जिसके पास सेना प्रेम करने वाली प्रजा धन मजबूत सहयोगी और शक्तिशाली किले होते नरेंद्र मोदी जी आज திருவள்ளுவர் மோடி அவர்கள் நம்ம தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் நல்லாட்சி என்பது எது என்பதை விளக்கும் வகையில் ஒரு அருமையான திருக்குறளை கூறியிருக்கிறார் ஒரு நல்ல மன்னன் என்பவன் அருமையான குடிமக்கள் வலிமையான சேனை அருமையான ஒரு விளைநிலம் நிலம் அருமையான மக்கள் இந்த நான்கையும் கொண்டு விளங்க வேண்டும் என்ற அந்த குரலின் उर्द अंद कु तरह सरपा न भाइयों बहनों अभी लोकसभा में मोदी जी ने एक कॉन्स्टिट्यूशन एमेंडमेंट बिल रखा पूरा विपक्ष विरोध करने लगा क्या है कॉन्स्टिट्यूशन बिल कोई भी सीएम या प्रधानमंत्री ஜல்லை நாடாளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான நிகழ்வு நடைபெற்றது சட்ட முன்வடிவு ஆயிரத்தி நூத்தி முன்னூத்தி முப்பது எடுத்து வைக்கப்பட்டது அதை எதிர்கட்சிகள் மிக வன்மையாக கடுமையாக எதிர்த்தன அந்த சட்டம் என்ன சொல்லுது எந்த சி எம் பி எம் மந்திரியோ யாராக இருந்தாலும் सिल निले एपटा अव पदवीलूड़ा विपक्ष वाले पूछते हैं क्या जरूरत है यह बिल की मैं आज कहने आया हूं डीएमके के, के वरिष्ठ मंत्री के पोनमुडी जी और सेंथिल बालाजी आठ आठ महीने तक जेल में रहे इस्तीफा नहीं दिया मुझे बताइए ஜார் அதாவது நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் கேட்கிறேன் தமிழகத்தின் அமைச்சர்களாக இருக்கிற பொன்முடியாக இருக்கட்டும் செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும் ஒருவர் எட்டு மாதத்துக்கு மேலேயும் இன்னொரு மிக பல மாதங்களும் சிறையில் இருந்திருக்கிறாங்க ஆனால் சிறையில் இருப்பவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க முடியுமா जरा जोर से बोलो जेल में रहकर सरकार चलानी चाहिए क्या जेल जय आमा ये डीएमके वाले एक सौ तीसवे कॉन्स्टिट्यूशन एमेंडमेंट बिल को ब्लैक बिल कहते हैं अरे स्टालिन बाबू ये बिल को ब्लैक बिल कहने का आपको कोई अधिकार नहीं है क्योंकि आप तो முக்கியம காலே காம கண்ணே முக்கியமோ நான் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன் நூற்றி முப்பதாவது சட்டம் முன்வடிவை கடுமையாக எதிர்க்கிறீர்கள் அது எந்த அளவுக்கு சொல்ல போறார் கருப்பு சட்டம் ஸ்டாலின் அவர்கள் சொல்றார் நான் சொல்றேன் ஐயா கருப்பு சட்டம் சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை நீங்க இருட்டு நடவடிக்கையில் கருப்பு நடவடிக்கையில் ஈடுபடுபவர் உங்களுக்கு அதை சொல்ல எந்த உரிமையும் இல்லை பயோ வேனோ ஆனேவா தினோமே தமிழ்நாடு மேஜேபி என் சாத்தியோக்கு சர்க்கார் ஜாரையே அன்பான சகோதர சகோதரிகளே வருங்காலத்துல நம்ம பிஜேபி இவர்கள் கூட்டணியில் இருக்க என் ஆட்சிதான் அமைய இருக்கிறது ம்ே சர்க்கேஷ்மே சப்சே கரப்ட் சர்க்கார் இந்திய நாட்டிலேயே மிக பெரிய ஊழல் ஆட்சி என்றால் இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிற திமுக ஆட்சி தான் இன்னொன்னு ஏராளமான ஊழல்களை இன்னும் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் ईएलटी इंफ्रास्ट्रक्चर स्केम ट्रांसपोर्ट डिपार्टमेंट का स्केम नोबल स्टील का स्केम न्यूट्रिशन किट स्केम फ्री धोती स्केम कैश फॉर जॉब स्केम रेड सेंट स्मगलिंग स्केम और मनरेगा में गरीब तमिल भाइयों बहनों का पैसा भी ए डीएमके एंड कंपनी खा गई இந்த திமுக அரசு ஊழல் பட்டியலை சொன்னா நீண்டுகிட்டே போகும் டாஸ்மாக் ஊழல் பிஜிஎம் ஊழல் எல்காட் ஊழல் டிரான்ஸ்போர்ட்ல ஊழல் சாண்ட் மைனிங்ல ஊழல் அதுக்கப்புறம் இன்னும் இலவச வேட்டி சேலை கொடுக்கறதுல ஊழல் கேஷ் பார் வேலை கொடுக்கிறதுக்கு பணம் வாங்குறதுல ஊழல் சிவப்பு மண் ரெட் சாண்ட் திருடுறாங்க எல்லாத்துக்கும் மேல ஏழை மக்கள் சம்பாதிக்கிற மன்ரேகா ஸ்கீம்ல கூட அவங்க ஊழல் செய்து उंगे के तो आज यहाँ पर दक्षिण तमिलनाडु के 28 विधानसभा क्षेत्र के सात बूथों के 25,000 से ज्यादा कार्यकर्ताओं का सम्मेलन है मैं आप सबके सामने कहने आया हूं कि 2024 के लोकसभा में हमारे NDA को 18% நண்பர்களே இன்னைத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மேலே இருபத்தி ஐந்தாயிரம் பேர் பூத்துல இருந்து வந்திருக்கீங்க சொல்லிக் கொள்கிறேன் கடந்த சட்டமன்ற தேர்தல்ல நம்ம பதினெட்டு சதவீதத்துக்கு மேல வாக்குகள் வாங்கி இருந்தோம் 21% वोट मिला था நம்ம கூட்டணி யான ए اي டி எம் கே 21% வாக்குகள் வாங்கி இருந்தார்கள் دونوں का टोटल करते हैं तो लगभग लगभग 39% वोट एनडीए का होता है बेर문에 இரண்டையும் கூட்டி பார்த்தாலே நம்ம 39% வாக்குகளை மிக எளிமையாக பெற்று கொண்டிருக்கிறோம் एनडीए का ए اي டி எம் கே के साथ गठबंधन केवल राजनीतिक समझौता नहीं है तमिलनाडु के विकास का एक नया रास्ता है एनडीए कूटनील कूटी अल अति तमिलनाट मेन्मेड़ वलर्ची अड़े तमिल मकान मुन्टनी भाई और बहनों अभी अभी हमारे सारे नेताओं ने बताया भारतीय जनता पार्टी देश भर में जहां पर भी चुनाव लड़ती है जीतती है वो तो चुनाव का श्रेय हमारे बूथ के हजारों लाखों कार्यकर्ताओं को जाता है நண்பர்களே இப்ப பேசின எல்லா தலைவர்களும் சொன்னாங்க போட்டியிட்ட எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி மிகப்பெரிய வெற்றியை குவித்துக் கொண்டிருக்கிறது அந்த மாதிரி நம்ம இந்தியா முழுமையும் வெற்றி பெறுவதற்கான காரணம் उंग मादरी बूथ लगे व्यक्ति का कारण अगले आठ माह के अंदर हमारा हरेक कार्यकर्ता नुक्कड़ सभाएं करेगा घर घर जाएगा तमिलनाडु की हर माता बहन दलित आदिवासी पिछड़े का संपर्क करेगा और मोदी जी की योजनाएं पार्टी के கோ தமிழ்நாடு நண்பர்களே நீங்க செய்ய வேண்டிய மிகப்பெரிய பணி இப்ப என்ன இருக்குன்னா வரப்போற எட்டு மாத காலத்துல ஒவ்வொரு பூத்துல இருக்கவங்களும் தெருமுனை கூட்டங்கள் போட வேண்டும் தெருமுனை கூட்டங்கள் போட வேண்டும் வீடு வீடாக போக வேண்டும் அதே மாதிரி எல்லா சகோதர சகோதரிகள் தாய்மார்கள் எல்லாரையும் பார்த்து மோடி அவர்களின் அரிய பல திட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லணும் எல்லாம் எப்படி பயன்பெறுவார்கள் அதே போல தலித் மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஒடுக்கப்பட்ட மக்கள் இவர்களை எல்லாம் நீங்க சந்தித்து பேச வேண்டும் அவர்களுக்கு என்னென்ன திட்டங்கள் நம்ம ஆட்சி திட்டங்கள் அரசு திட்டங்கள் பயன்படும் என்பதை அவர்களுக்கு விளக்கி வீடு வீடாக சென்று நீங்கள் மக்களை சந்திக்க வேண்டும் பாரதிய ஜனதா नहीं हमारे सभी सहयोगों को चुनाव जिताने के लिए काम करना है नमी पोटी वेटर व्यक्ति का उल्डम भाइयों बहनो ये इंडिया अलाइंस वाले ना तमिलनाडु का भला कर सकते हैं ना देश का भला कर सकते है जी का एक ही एजेंडा है अपने बेटे को मुख्यमंत्री बनाना और सोनिया गांधी का भी एक ही एजेंडा है अपने बेटे को प्रधानमंत्री बनाना मगर मैं दोनों को कहना चाहता हूं ना राहुल गांधी प्रधानमंत्री बन सकते हैं ना उदय निधि मुख्यमंत्री बन सकते हैं दोनों जगह एनडीए का विजय निश्चित है मोदी जी का विजय निश्चित है நண்பர்களே இந்த இந்தி கூட்டணிக்காரங்க எல்லாம் ஒரு கனவு கண்டு கொண்டு இருக்கிறாங்க வரப்போற தேர்தலில் வந்து அவங்க ரெண்டு கட்சிக்கும் இந்தி கூட்டணியில திமுக ஒரே லட்சியம் என்னவென்றால் உதயநிதி ஸ்டாலின் சி எம் ஆக்கணும் சோனியா காந்தி சோனியா காந்தி அவர்களுக்கு ஒரே ஒரு லட்சியம் என்னவென்றால் ராகுல் காந்திய பிஎம் ஆக்கணும் ஆனா நான் சொல்லிக் கொள்கிறேன் ஒரு நாளும் உதயநிதி சி ஆவப் போவதில்லை முதல்வராக வர முடியாது राहुल गांधी आधे போல பிரதமராக வர முடியாது அந்த இடத்திலெல்லாம் எண்ட்டிஏ கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை குவிந்து ஆட்சி அமைக்கும் என்று உறுதிகூறுகிறேன் अभी अभी मोदी जी ने लाल किले से जीएसटी के सुधार की बात की है मोदी जी के जीएसटी सुधार आने के बाद आम आदमी के उपयोग की काफी चीजों में பயங்கர் டாக்ஸ் கம் ஹோனேவாலா ஹை தற்போது நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்கள் சமீபத்தில் தில்லி செங்கோட்டையிலிருந்து இருந்து உரை நிகழ்த்தினார் அப்ப ஜிஎஸ்டியை எப்படி எல்லாம் சீரமைக்க போறோம் அந்த கூட்டமைப்பு இப்ப நடந்தது சாமானிய பொதுமக்கள் பயன்படுத்தும் ஒவ்வொரு பொருளின் விற்பனை வரி ஜிஎஸ்டி மிக பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கிறது என்பதை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் மோடிஜி நே ஏக் லாக் கரோட் ரூபியே युवाओं के रोजगार की शुरुआत की है इसके योजना की घोषणा की है नम भारत प्रदर्शन मोदी लक्ष्य को इले वापस मेक तटक्र देश भर में से घुसपेटियों को चिन्हित करने के लिए हाई पावर डेमोग्राफी मिशन ோ நம்ம டெமோகிராபி நம்ம நில அமைப்பு அமைப்பு நம்மளுடைய வளர்ச்சியை ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு மா ஒரு இடம் உயர்வாகவும் மற்ற இடம் தாழ்வாகவும் இல்லாமல் எல்லாவற்றையும் முன்னேற்றக்கூடிய அளவில் மிக அரிய திட்டத்தையும் இப்போது அவர் கொண்டு வந்திருக்கிறார் பாயோபேனோ अंत में मैं इतना ही कहना चाहता हूं ये 28 विधानसभा के कार्यकर्ता आज यहां है आप सभी को कहना चाहता हूं नये नागेंद्र जी के नेतृत्व में आने वाले चुनाव में यहां पर तमिलनाडु में एनडीए की सरकार बने इसका समय आ गया है डीएमके को उखाड़ कर फेंकने के लिए भारतीय जनता पार्टी का एक एक कार्यकर्ता आज से लेकर चुनाव तक अपनी कमर कसले और मोदी जी के नेतृत्व में भारतीय जनता पार्टी और एनडीए को विजय दिलाने के लिए संकल्पबद्ध हो नंबर बूथ लेंदूंगा வரப்போற வெற்றியை நீங்க முன்னறிவிப்பு செய்வதற்காக இங்க வந்திருக்கிறீங்க இங்க வரப்போற தேர்தல்ல டிஎம் வேரோடு பிடுங்கி எரிந்து என் வெற்றியை அறிவிப்பதற்காக நீங்கள் வந்திருக்கிறீர்கள் என் மிகப்பெரிய வெற்றியை உங்கள் ஒவ்வொருவரின் உழைப்பால் தான் கொண்டு வர முடியும் முஜே பத்தாயே ஆப் லோக் அப்னே அப்னே பூத்மே பரிசிரம்மர்த்தன் ஜாயங்க எல்லாரும் ஒவ்வொரு பூத்திலையும் உங்களுடைய உழைப்பால் பெரிய வெற்றிக்கான மாற்றத்தை உருவாக்குவீர்களா சொல்லுங்க பதில் சர்க்கார் சர்கார் என்டிஏ ஆட்சியை ஆட்சியை வேரோடு பிடுங்கி எறிவீர்களா मोदी जी को विजयी बनाएंगे मोदी जी वेटर वीरगला तो मेरे साथ दोनों हाथ उठाइए उठाइए दोनों हाथ लारे उरक का उलूंग विजय के संकल्प की मुट्ठी मुठ्ठी बीजिए मुन्ने मुन्न और प्रचंड आवाज से बोलिए भारत माता की जय वंदे मातरम वन दे वन दे आप सभी का बहुत बहुत धन्यवाद वनकम नन्हीं वणकम சிங்க எது சிக்காது டா சுட்டு போட்டு நிக்காதட்டா சோற ஊட்டா தாங்காது டா சிவண்டா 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 எதுக்கு